அனைவருக்கும் வணக்கம். விஜய் வந்து மல்லியை சந்தேகப்படுறது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் உங்ககிட்ட கேட்குறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட பதிலை வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா இவ விஜய் வந்து மல்லியை சந்தேகப்படணும்னு எந்த அவசியமுமே கிடையாது. அவங்க வந்து தனக்கு இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிற விஷயத்தை வந்து கொஞ்சம் யோசிச்சாலே மல்லி மேலே அவருக்கு வரக்கூடிய சந்தேகம், மல்லி அப்படி திட்டணும்னு அவசியமும் இல்லை. ஏன்னா இந்த ராஜியை பற்றி விஜய்க்கு நல்லாவே தெரியும். தன்னுடைய வாழ்க்கையை மொத்தமாக ஒழிச்சு கட்டினவங்க அவங்க அக்கா ராஜி அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் அவங்க ஃபோனில் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்ன உடனே அதுக்கப்புறமா அதை வந்து ஷாக் ஆகிட்டு வீட்டில் வந்து கேட்கும்போது உன் பொண்டாட்டி, அருமை பொண்டாட்டி, அழகு பொண்டாட்டி மல்லி தான் இதை சொன்னது என்கிட்ட அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி சொன்ன உடனேயே அப்போ அதில் வந்து ஒரு திருக்குறள் தான் வருது, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லுவார்ல வள்ளுவர் வந்து. அதை மனசில் விஜய் வந்து வச்சிருந்தாருனாலே கண்டிப்பாக மல்லி மேலே அவர் வந்து எந்த விதத்துலையும் கோவப்பட்டிருக்க மாட்டார், திட்டியிருக்க மாட்டார். அப்போ மல்லி எடுத்த உடனே அவங்க சொன்ன உடனே, ஏன் மல்லி ஒரு பிஸ்னஸை வந்து ஒரு சீக்கிரட்டாக வச்சுக்க தெரியாதா உன்கிட்ட வந்து சொன்னாக்கி அப்படின்னு அவங்க திட்டுறாங்க. அப்போ இதை வந்து விஜய் தான் யோசித்து பார்க்கணும். ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து மல்லியை வந்து குறைச்சே பேசாத விஜய் வந்து அவங்க அக்கா ராஜி வந்து ஒரு விஷயத்த சொன்ன உடனே அதுக்காக தன்னோட பிஸ்னஸை இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் மல்லியை வந்து திட்டுறாரு. அப்போ இதில் மல்லி வந்து என்ன ஏதுன்னு அவங்களுக்கே புரியாது. ஏன்னா மல்லி எந்த தப்பும் பண்ணலை. அவங்க ராஜிக்கிட்ட இந்த விஷயத்த பேசணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த ஃபோனில் பேசும்போது கூட ஒரு சில வார்த்தைகள் வந்து மல்லியை பற்றி தப்பாக தான் இந்த ராஜி பேசியிருப்பாங்க. அப்பாவது விஜய் உணர்ந்திருக்கணும். அதாவது நம்ம ஒய்ஃபை பற்றி, அதாவது மல்லியை பற்றி இவ்வளவு தப்பாக பேசுகிற ராஜி வந்து ராஜி கிட்ட போய் எப்படி வந்து மல்லி சொல்லியிருப்பாங்க, இல்லை ராஜி தான் மல்லிகிட்ட எப்படி கேட்டிருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு விஜய் தன்னோட மூளையை கொஞ்சம் சிந்திச்சு யோசித்து பார்த்துருந்தாருனாலே அந்த இடத்துல மல்லி மேலே எந்த ஒரு சந்தேகமும் வந்திருக்காது. மல்லியை வந்து இந்த திட்டிருக்க வேண்டாம். ஒருவேளை இதில் வந்து விஜய் ஒரு டிராமாட்டிக்கு பண்ணலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவங்க முன்னாடி, ரேணுகா முன்னாடியும் ராஜி முன்னாடியும் மல்லியை திட்டுற மாதிரி திட்டிட்டு பின்னாடி அதுக்கப்புறம் மல்லிகிட்ட வந்து சமாதானம் பேசியிருக்கலாம். எப்படி அப்படின்னா, நான் உன் மேலே எனக்கு துளியளவு சந்தேகம் கிடையாது, இந்த ராஜி ஏதோ ஒன்று பண்ணுறாங்க, அதாவது ஏன்னா ராஜி ஒரு விஷயத்த வந்து அறகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் விஜய்கிட்ட போட்டு வாங்குறாங்க. சரி, இருட்டில் கல்லெடுத்து அடிப்போம் வந்தால் வருது அப்படிங்கிற மாதிரி ரா விஜய்கிட்ட ஒரு போட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறத விஜயுமே ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவார். ஏன்னா இதில் வந்து பாம்பின் கால் பாம்பரியும் அப்படிங்கிற மாதிரி ராஜியும் விஜயும் ஒன்று தான் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் ரெண்டு பேரும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தவங்க அப்படிங்கிறதுனால தன்னோட அக்கா என்ன பண்ணுவாங்க, எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறது விஜய் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அதே நேரத்தில் தான் தம்பி விஜய் என்ன பண்ணுவாங்க, என்னென்ன பேசுவாங்க அப்படிங்கிறது, என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிறது முதற்கொண்டு ராஜிக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் ஒரு சில பல வருடங்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க ஓரளவு மனநிலையை புரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அப்போ அதனால தான் விஜய் வந்து இந்த ராஜி ஏதோ ஒரு திட்டத்தோட தான் இந்த விஷயத்தை வந்து மல்லி மேலே பழிய போடுதாங்க. அப்போ ஒருவேளை இதில் வந்து ம ராஜிக்கு முழுமையாக தெரியக்கூடிய வாய்ப்பே இல்லை, அப்போ ஏதோ நம்மகிட்ட போட்டு வாங்குறதுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த கையில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து விஜய் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாருன்னா ரொம்ப நல்லது. அப்படி புரிஞ்சுக்கிட்டு மல்லிகிட்ட அதை பற்றி பேசினாருன்னா உண்மையிலே விஜய் வந்து ஒரு புத்திசாலியான ஒரு பிஸ்னஸ் மேனாக தான் உருவாகுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதை விட்டுவிட்டு அவங்க சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக மல்லியை உண்மையிலே திட்டிருந்தாருன்னா அது ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா அந்த மாதிரி பண்ணவே கூடாது. ஏன்னா மல்லி இவங்களுக்கு எந்த அளவுக்கு பிஸ்னஸ்க்காக பக்கபலமாக நிற்கிறாங்க, ம அதே நேரத்தில் இவர் கீழே விழும்போது அவங்க எந்த அளவுக்கு தாங்கி பிடிச்சாங்க மல்லி அப்படிங்கிறத எல்லாத்தையுமே அவங்க யோசித்து பார்க்கணும். அதே நேரத்தில் மல்லி தான் மேலே எந்த அளவுக்கு அன்பை வ வச்சுருக்காங்க, அதே நேரத்தில் விஜய் எந்த அளவுக்கு மல்லி மேலே அன்பை வச்சுருக்காங்கங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே மல்லியை மேலே கோபமும் வராது. அதே நேரத்தில் மற்றவங்க என்ன சொன்னாலும் மல்லி ஆயிரம் பேர் உலகமே கூடி மல்லி தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் விஜய் அதை நம்ப போகிறதில்ல, நம்பவும் கூடாது. அதை தான் இங்கே வந்து விஜய் செய்யணும், அதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஏன்னா இதில் வந்து ராஜியை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜயை வந்து எந்த சூழ்நிலையிலையும் வளர விடக்கூடாது. இது பொதுவாக மனித இயல்பு தான். இன்னொருத்தர் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுறது இது எல்லாமே இருக்க தான் செய்யும். அப்போ அவங்க பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறக்கா விஜய் ஒரு விஷயத்தை செய்யாமல் இருக்க முடியுமா? நம்மளை பார்த்து மற்றவங்க பொறாமப்படுறாங்க அப்படின்னாலே நம்ம நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்போ இந்த இடத்துல வந்து விஜய் மல்லி நல்லா வளர போகிறாங்க, வாழவும் போகிறாங்க அப்படிங்கிறத வந்து இந்த ராஜி புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இதை வந்து எப்படியாவது தடுக்கணும். அதுவும் இந்த பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து பண்ணிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் எதுவும் கட்டி அதில் வந்து நிறைய ப்ராஃபிட் அவருக்கு கிடச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா வீடு அவருக்கு சொந்தமாயிரும். அப்படி வீடு சொந்தமாயிருச்சு அப்படின்னா நம்மளோட நிலைமை கேள்விக்குறியாயிரும், நடுத்தருவுக்கு தான் போக வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத வந்து ராஜி மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த விஜய் கிட்ட இவ்வளோ ஒரு வில்லங்கத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த வில்லங்கம் எங்கே போய் முடிய போகுது? ஏன்னா இப்போ ஒரு பக்கம் அந்த கதிரேசன் வந்து ஐம்பது லட்ச ரூபா பணத்தை வந்து விஜய் கிட்ட சொல்கிறாரு, வீட்டில் இருந்தது காணாமல் போச்சு அப்படின்னு. அப்போ விஜய் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, இது வந்து வெளியில இருந்து யாரும் வந்து எடுத்திருக்க போகிறதில்ல, வீட்டுக்குள்ளே இருக்க ஆள் தான் இதை எடுத்திருக்க மாதிரி தெரியுது அப்படின்னு விஜய்க்கும் சந்தேகம் வந்தாச்சு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் மூணு பேர் தான் இருந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அன்னைக்கு ரேணுகா இருந்ததா அவர் அவங்க வந்து மறந்துட்டாங்க. அப்படிங்கும்போது அவங்க என்ன செய்வாங்க, எடுத்த உடனே இந்த நிஷா வந்து மல்லி மேலே தான் ஒரு பழியை கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. இதுக்கிடையில தான் விஜய் வந்து அவங்க ஃப்ரெண்டை வச்சு போலீஸில் இருக்கிறவங்கள வச்சு அதை விசாரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வராங்க. ஏன்னா கதிரேசன் அந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாரு. அப்போ அதில் என்ன உண்மை வெளியே வரப்போகுது, இப்போ மல்லியை எந்த மாதிரி விஜய் ஹேண்டில் பண்ண போறாரு, திட்ட போறாரா இல்லை அன்பால் அரவணைக்க போறாரா, பொறுத்திருந்து பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.